नहीं हुआ।
Malai Rasan ji.
और
பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். 2005இல் காங்கிரஸ் ஆட்சியில் சட்டமாக இயற்றப்பட்டு 2008இல் துவங்கப்பட்ட மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டத்தை நீக்கி அதற்கு பதிலாக விக்சித் பாரத் வேலை வாய்ப்பு வாழ்வாதாரத்திற்கு உத்தரவாதம் திட்டம் என மாற்றப்படும் இந்த மசோதாவிற்கு நான் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எம்ஜிஎன்ஆர்ஜிஏவின் நோக்கம் கிராமப்புற மக்களின் வேலையை உறுதிப்படுத்துதல், கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துதல், ஊரக பகுதியில் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துதல், தனிநபர் கழிப்பறை கட்டுதல், அதன் மூலம் சுகாதாரத்தை மேம்படுத்துதல், புதிய வயல்வெளி சாலைகள் அமைத்தல், நிழல் தரும் மரங்கள், பழம் தரும் மரங்களை நட்டு இயற்கை வளத்தை மேம்படுத்துதல், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயது முதிர்ந்தோருக்கு வேலைவாய்ப்பு வழங்கி அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு உதவுவதே இதன் நோக்கம். இந்த திட்டத்தை சீரழிக்கும் நோக்கத்தோடு இந்த திட்டத்திற்கு முட்டுக்கட்டையாக புதிய மசோதாவை இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ளதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் நமது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சிறப்பாக செயல்படுத்திய இந்த திட்டத்திற்கு நிதியும் வழங்கப்படவில்லை. இதற்காக பல கட்ட போராட்டங்களும் மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக பல கட்ட போராட்டங்கள் நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறோம். இதன் உங்களின் வாயிலாக இதை தெரிவித்துக் கொண்டு வழங்குமாறும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த புதிய மசோதாவின்படி செலவினம் 40% மாநில அரசு ஏற்க வேண்டியுள்ளது. இதனால் ஒரு ஆண்டிற்கு 4000 முதல் 4500 கோடி கூடுதல் நிதி தேவைப்படுகிறது. இதனால் மாநில அரசுக்கு நிதிச்சுமை அதிகரிக்கிறது. இதனால் சமூக நலத்திட்டங்களுக்கு அழுத்தமும் தருகிறது. அது மட்டுமல்ல, இந்த திட்டத்தின் மூலம் விதைப்பு அறுவடை காலங்களில் 60 நாட்களுக்கு வேலை நிறுத்தப்படுகிறது. இதனால் தமிழ்நாட்டில் வறண்ட பகுதிகளில் நேரடியாக பாதிப்பு ஏற்படுகிறது. புதிய மசோதாவில் 125 நாட்கள் வேலை என்பது வெறும் காகித உத்தரவாக உள்ளது. அது மட்டுமல்ல, இந்த மசோதா இந்தியாவில் 24 கோடி விவசாய தொழிலாளர்களின் வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் மற்றும் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதை அறவே நீக்கிவிட்டு அவர்களுக்கு எதிர்ப்பாக இந்த ஒன்றிய அரசு செயல்படுகிறது. மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்றது போல இந்த சட்டத்தையும் கொன்று இந்தியாவில் உள்ள அனைத்து விவசாயிகளையும் விவசாய கூலி தொழிலாளர்களையும் கொல்லும் இந்த மசோதாவை நான் வன்மையாக திராவிட முன்னேற்றத்தின் கழகத்தின் சார்பாக கண்டிக்கிறேன், கண்டிக்கிறேன், கண்டிக்கிறேன்.